சங்கீதம் 42. மாறி மாறி வாசிப்போம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. அவர் சமூகத்து இரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். உமது மதகுகளின் இரைச்சலால் ஆழத்தை ஆழம் கூப்பிடுகிறது. உமது அலைகளும் திரைகளும் எல்லாம் என்மேல் புரண்டு போகிறது. நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அல்லேலூயா. நாம் உட்காருவோம். இந்த சங்கீதத்தில் வந்து தாவீது வந்து ரொம்ப வேதனையில் புலம்புறாரு. இந்த மாதிரி நான் இவ்வளோ நல்லா பண்டிகையை ஆசரிச்சிட்டு இருந்தேன், எல்லார் கூடயும் வெளியே போனேன், நல்லா ரொம்ப சமாதானத்தோடு இருந்தேன், ஆனால் இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும் போது அவர் அவருக்கே சொல்லி திடப்படுத்திக்கிறாரு. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் துதிப்பேன். அப்போது அவருக்கு தெரியும், என்கிட்ட இருக்கிற என்னென்ன பாரம் இருக்கோ அதெல்லாம் ஆண்டவர் எனக்கு வந்து பண்ணி முடிச்சிருவாருன்றது தாவீதுக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக அவன் வந்து நன்றி செலுத்த ஆரம்பிச்சிடுறான். இப்போது நம்ம ஒவ்வொரு தடவையும் நன்றி செலுத்துகிறோம். ஒரு ஒரு மாதம் முடிஞ்ச பிறகு நம்ம நன்றி செலுத்துகிறோம். 1ஆம் தேதி நம்ம நன்றி செலுத்துகிறோம். ஒரு மாதத்தில் 1ஆம் தேதி நன்றி செலுத்துகிறோம். அந்த மாதத்துக்காக உள்ள தேவைகளுக்காக ஆண்டவரை நோக்கி துதிக்கிறோம்.
இந்த வருஷத்தின் இறுதியில் இன்னைக்கு வந்து வருஷத்தின் இறுதி ஞாயிற்று ஆராதனை, அதில் நம்ம நன்றி செலுத்துகிறோம். எதுக்காக நம்ம இந்த நன்றி செலுத்துகிறோன்னா, ஒரு நாலே நாலு விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னா, அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அது ஆண்டவர் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் பார்த்தோன்னா, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அதுதான் தேவனுக்கு சித்தமாக இருக்கிறது. அப்போ லூக்காலையும் ஆண்டவர் சொல்கிறாரு, 10 குஷ்டரோகிகளை குணமாக்கிட்டு நீங்கள் அங்கே போய் ஆசாரியரை பார்த்துட்டு குணமான பிறகு ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க. மீதி 8 பேர் எங்கன்னு ஆண்டவர் கேட்குறாரு. அப்போது ஆண்டவருக்கு வந்து நம்ம நன்றி செலுத்துறது ரொம்ப பிரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனால நம்ம அவருக்கு வந்து நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். ஆபிரகாமை பார்க்குறோம், அந்த இடத்துல வந்து ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆடை வந்து வைக்கிறாங்க. வச்சதும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி அந்த இடத்துக்கு யெகோவா ஈரேன்னு பேர் வைக்கிறாரு. அதே பார்த்து ஈசாக்குக்கும் ஆண்டவர் எந்தெந்த இடத்துல தேவன் பதிலை தருகிறாரோ அதுக்கு வந்து நன்றி செலுத்தி பலிபீடம் கட்டுகிறார். அதே மாதிரி யாக்கோபும் அப்படிதான், ஒவ்வொரு இடத்துலையும் ஆண்டவர் ஜெபத்தை கேட்க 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 பலிபீடத்தை கட்டி தேவனுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டாவது என்னன்னா, எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வருது. நமக்கு சம்பாத்தியத்திற்கு பலன் அவர் தருகிறார், நம்மளுக்கு ஞானத்தை தருகிறார், நம்ம தேவைகளை தருகிறார், நம்மளை உயர்த்துகிறார், நம்மளை மேன்மைப்படுத்துகிறார், நம்மளை கண்மனை மேல் நிறுத்துகிறார். ஹல்லேலூயா. அதற்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்துகிறதா இருக்கிறோம். மூணாவது நம்ம எதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்படின்னா, அடுத்த காரியங்கள் என்ன நடப்பிக்கிறது அப்படின்றத நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கறதுக்கு நம்ம நன்றி செலுத்தினோனாலே போதும். நீங்கள் இந்த காரியத்தை போதும், அடுத்த காரியத்தை பண்ணுறதுக்கு அவர் வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் போகும்போது அவங்க நன்றி செலுத்தலை. அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு மாறாக முறுமுறுத்துட்டே இருந்தாங்க. அதனால அவங்க வனாந்தரத்திலேயே என்ன பண்ண வேண்டியதாயிடுச்சு, 40 வருஷம் ஃபுல்லாக அங்கே அங்கே சுத்த வேண்டியதாக இருந்தது. ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணின பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் அவங்க சுதந்திரிக்கிறதுக்கு அந்த ஜெனரேஷன், அந்த அவங்களால அந்த சந்ததியினால் போக முடியல. அதுக்கு அடுத்த சந்ததியில் தான் அவங்களால போக முடிஞ்சது. அப்போது நம்ம தேவனுக்காக எல்லாமே உம்மிடத்துலேருந்து தான் வருகிறது, நீர் அதில் பிரியப்படுகிறேன். நம்ம நன்றி செலுத்த செலுத்த நம்மளுக்கு அடுத்த காரியம் என்னன்றது அவர் நம்மளுக்கு போதிப்பார். ஹல்லேலூயா. நாலாவது காரியம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, அவர் நம்மளுடைய விசுவாசம் வந்து அதில் பெருக ஆரம்பிக்கும். இப்போது நம்ம எல்லாத்துக்கிட்டேயும் வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட நிறையா கேட்டிருப்போம். ஆனால் அதில் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான காரியம் வந்து இன்னும் ஆண்டவர் ஏன் நம்மளுக்கு அந்த ஜெபத்தை கேட்க மாட்டாரு நம்மளுக்கு தோணும். ஆனால் சில ஈஸியான விஷயங்கள் நம்ம கேட்டிருப்போம், அதெல்லாம் ஆண்டவர் வந்து நம்மளுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருவார். அப்போது நம்ம இங்கே வந்து நம்ம சாட்சி சொல்ல சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இதெல்லாம் எனக்கு நடக்கலை நடக்கலைன்னு யாரும் சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். தேவன் எனக்கு இதெல்லாம் குறைகள் இருந்தாலும் தேவன் எனக்கு நிறைவாக்கி தந்தார் அப்படின்றத நம்ம சொல்கிறது நமக்குள்ளே இருக்கிற விசுவாசத்தை அதிகப்படுத்துகிறது. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவரை துதிக்கும் பொழுதும் நம்ம வந்து எனக்காக தந்தீங்களே நன்றி, இதுவரை கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, எனக்காக தந்தீங்களே. இந்த 2024 நம்ம நியூ இயர் அன்னைக்கு நம்ம கேட்டிருப்போம், இந்த பழைய வருஷங்கள்லாம் எனக்கு இது நடக்காமல் போயிடுச்சு, இந்த வருஷத்தில் எனக்கு இது நடப்பீங்கன்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் இந்த இடத்துல நம்ம 2024 முடிக்க போகிறோம். சில விஷயங்கள் கேட்டிருப்பாரு, சில விஷயங்கள் கேட்காம இருந்திருப்பாரு. ஆனால் கேட்ட விஷயங்களுக்காகவும் நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். தேவன் வந்து கேட்க மாட்டாருன்னு இல்லை, அவர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்மளுக்கு பதில் தருவார். அதற்காகவும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். 2 சாமுவேல் 21வது அதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 1வது வசனத்துலேருந்து 14வது வசனத்து வரை ஒரு நல்ல ஒரு சம்பவம் இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு 1வது வசனத்தில் பார்த்தோன்னா, தாவீதின் நாட்களில் 3 வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. ஓயாத பஞ்சம் அப்படின்னா ஒரு வருஷம் பஞ்சம் வந்திருக்கும். சரி, தாவீது வந்து சரி இப்போ எல்லா வருஷமும் வர்றது தானேன்னு விட்டுருப்பாரு. ரெண்டாவது வருஷம் வந்திருக்கும். சரி மழை வந்துடும், 2 வருஷம் தானே ஆகுது அப்படின்னு விட்டுருப்பாரு. மூணாவது வருஷமும் அது ஓயாமல் வந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய வாழ்க்கையிலும் அப்படி தான் ஒரு ப்ராப்ளம் வரும். அல்லது 2023 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருப்பார், அது நடந்திருக்காது. சரி, இந்த வருஷம் நடக்கலை, நம்ம அடுத்த வருஷம் நடக்கும்னு நினச்சிருப்போம். அந்த வருஷமும் நடக்காமல் போயிருக்கும். சரி, அதுக்கு அடுத்த வருஷம் நடத்தலான்னு சொல்லிட்டு இந்த வருஷம் பார்த்துருப்போம், அதுவும் நடக்காமல் போயிருக்கும். அப்போ இந்த ஓயாமல் வருது, ஒரு வருஷம் நடக்கலை அடுத்த வருஷம் நடந்துருச்சுன்னா அது விட்டுறலாம், சரி இது வந்து சாதாரண பிரச்சனை தான். அல்லது நம்ம ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிருப்போம், 2 வாட்டி ஹாஸ்பிட்டல் போயிருப்போம், போய்கிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு வீண் செலவு வந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா அங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஓயாமல் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்துல ஓயாமல் ஒரு பிரச்சனை வருது. அதே இதில் நீங்கள் 14வது வசனத்தில் கடைசியில் பார்த்தீங்கன்னா, அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். அப்போது அந்த நடுவில் ஒன்று நடக்குது, ஓயாமல் ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது. ஆனால் கடைசியில் அந்த சம்பவத்தின் இறுதியில் என்ன நடக்குதுன்னா, தேவன் வேண்டுதலை கேட்டருளினார். அப்போ அதுக்கு நடுவில் என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு உடன்படிக்கையை வந்து மீறிடுறாங்க. ஆண்டவர் வந்து நம்மளை அவரை போல தான் நம்ம இருக்கணுன்றது அவர் ரொம்ப விரும்புகிறாரு. ஏன்னா தேவன் வந்து வார்த்தையை காக்கிறவர். ஹல்லேலூயா. தேவன் சொன்னதை செய்கிறவர். அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஒன்றும் வீணாய் போவதில்லை. அது வெறுமையாய் திரும்பி அவரிடத்துல போகவே போகாது. அது அவர் விரும்பினதை செஞ்சுட்டு தான் அவரிடத்துல திரும்பி போகும். ஹல்லேலூயா. அப்போ அவர் மாதிரி தான் நம்ம இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. என்னன்னா, ஒரு உடன்படிக்கை வந்து யோசுவோட காலத்தில் கிபியோனியர்கள்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க ஏமாற்ற தான் செய்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களையும் யோசுவாவும் ஏமாத்துறாங்க. இந்த மாதிரி நாங்கள் தூரத்துலேருந்து வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திடுறாங்க. ஆனால் ஏமாத்தின பிறகும் அது அவங்க தெரியாமல் யோசுவா வந்து ஒரு உடன்படிக்கை பண்ணிடுறாரு. நீங்கள் வந்து எங்கள் கூட இருந்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை பண்ணிடுறாரு. பண்ணதுக்கப்புறம் சந்ததி சந்ததியாக அவங்க இஸ்ரவேல் ஜனங்களோடய இருந்து வராங்க. இருந்து வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா சவுலோட ராஜ்யபாரியம் வந்த காலத்தில் சவுல் என்ன பண்ணிடுறாரு, அவங்க அந்த ஜனங்கள் எல்லாம் அவங்க வந்து இஸ்ரவேல் ஜனங்களை விட அவங்க மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அவங்க சந்ததியவே வந்து அவங்கள வந்து வெட்டி சாய்ச்சிறாரு, ஒழிச்சிறாரு. இது வந்து ஆண்டவருக்கு மனசில் வந்து ஒரு விதமாக ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உடன்படிக்கை பண்ணிட்டாங்க. ஆண்டவர் எப்படி உடன்படிக்கை காக்கிறவராக இருக்கிறாரோ அதே மாதிரி நம்மக்கிட்டே எதிர்பார்க்கிறாரு. நம்மளும் அடுத்தவங்களுக்கு என்ன உடன்படிக்கை செஞ்சுருக்கோமோ அதை நம்ம காக்கணுன்றதை ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறார். நம்ம வந்து என்ன இந்த மாதிரி கிபியோனியர்கள் கிட்ட யோசுவா பண்ண மாதிரி உடன்படிக்கை பண்ணியிருக்க மாட்டோம். என்ன உடன்படிக்கை பண்ணிப்போம்? கணவன் மனைவியாக கல்யாண நேரத்தில் நம்ம உடன்படிக்கை பண்ணியிருப்போம். அல்லது நம்ம பிள்ளைங்கக்கிட்ட சொல்லியிருப்போம், இது பண்ணதுக்கப்புறம் இது நான் உனக்கு பண்ணித்தாரேன் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஒரு சின்ன சின்ன உடன்படிக்கையை கூட ஆண்டவர் வந்து அதை பார்க்குறாரு. அந்த உடன்படிக்கையில் நம்ம எப்படி உண்மையாக இருக்கிறோன்றதை அவர் வந்து விரும்புகிறார். இப்போ சவுல் பண்ணது பார்த்தீங்கன்னா, சவுல் பண்ணது கூட அந்த வசனத்தில் எடுத்து பார்த்தோன்னா, சவுலுக்காக அதாவது எதுக்காக வந்து சவுல் வந்து கிபியோனியரை வெட்டி போட்டாங்கன்னா, அவனோட இன்டென்ஷன் வந்து கரெக்டு. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற இடத்துல வேற புறஜாதியாரான ஜனங்கள் வந்து எல்லாமே இது பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஜனங்கள் குறைஞ்சு போயிடுவாங்களே அப்படின்ற ஒரு நல்ல ஒரு இன்டென்ஷன், நம்ம ஜனங்கள் தான் பெருகணும், இஸ்ரவேல் ஜனங்களும் யூத ஜனங்கள் மட்டும்தான் பெருகணும் அப்படின்ற அந்த வைராக்கியம் இருந்தது. அந்த வைராக்கியத்தினால தான் அவன் என்ன பண்ணான், கிபியோனியர்களை வந்து எல்லாத்தையும் கொன்று போட்டுட்டான். ஆனால் அவன் வந்து அவனோட இன்டென்ஷன் வந்து குட் இன்டென்ஷன், ஆனால் அவனோட ஆக்ஷன் வந்து பேட் ஆக்ஷன். அதாவது அவனோட எண்ணம் வந்து நல்ல எண்ணம், ஆனால் அவனோட செயல் வந்து நல்ல இல்லாத செயலாக போயிடுச்சு. அப்போது நம் சில நேரத்தில் நம்மளும் அப்படி தான் ஒரு இடத்துல போகிறோம், ஒரு சமாதானத்துக்காக நம்ம பேசுகிறோம். சமாதானம் பேசுகிற நேரத்தில் அந்த இடத்துல மறுபடியும் ஒரு சண்டையை இது பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் நம்மளோட எண்ணம் என்னது, சரி நான் போய் என்னப்பா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, ஒரு சமாதானம் பேச தானே நான் போனேன். ஆனால் இந்த இடத்துல வந்தால் நம்மளே நம்ம பேசுகிறது வந்து நம்மளுக்கே வந்து வினையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆனால் அந்த இடத்துல அந்த உடன்படிக்கையை வந்து காப்பாற்றுறதை யாரோட காலத்தில் கேட்குறாரு? சவுலோட காலத்திலேயே கேட்குறாரு. சவுலோட ராஜ்யபாரம் இல்லை, தாவீதோட ராஜ்யபாரத்தில் வந்து அந்த இடத்துல ஆண்டவர் கேட்குறாரு. இந்த மாதிரி ஓயாத ஒரு பஞ்சம் கொடுத்துட்டு வந்து ஆண்டவர் கேட்குறாரு, இந்த உடன்படிக்கையை மீறினதுனால தான் இந்த மாதிரி ஓயாத பஞ்சம் இருக்குது. அதில் தாவீது அவ்வளோ பெரிய ராஜா, பஞ்சம் இருக்குது அப்படின்னா நம்ம தெரியும், தாவீதை பற்றி நம்ம நிறைய பார்க்குறோம். அவன் போய் வேறு நாட்டில் இருந்து எங்களுக்கு தானியம் கொடுங்கன்னு கேட்கலாம், அல்லது இன்னொரு இடத்துல வேற ஒரு சொல்யூஷன் பண்ணலாம். ஆனால் அவன் அதெல்லாம் பண்ணலை. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். உடனே அவன் கர்த்தருடைய சமூகத்தில் போய் விசாரிக்கிறான், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு. உடனே ஆண்டவர் அழகாக ஒரு சொல்யூஷன் கொடுக்குறாரு. இதில் வந்து கிபியோனியர்கள் வந்து கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இந்த மாதிரி இந்த ரத்தத்தினால தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே கிபியோனியர்களை கூப்பிடுறாங்க. கிபியோனியர்களை கூப்பிட்டுட்டு தாவீது வந்து கேட்குறாரு, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ராப்ளம் வந்து இவங்க ராஜா வந்து தாவீது ராஜா, அவர் வந்து கிபியோனியர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண ஒரு குடிமகன்கள், அதுவும் ஏமாற்றி பஞ்சம் பிழைக்க வந்த ஒரு குடிமகன்கள். அவங்க கிட்ட வந்து தாவீது போய் நின்றலாம். நின்றுட்டு இந்த பாருங்க, நீங்கள் இந்த இது இது இப்படி தான் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னால் அது முடிஞ்சிருக்கும். ஆனால் தாவீது போய் கேட்குறாரு, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிபியோனியர்கள் கிட்ட கேட்குறாரு. அதே மாதிரி தான் நம்ம சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ஓயாத பிரச்சனை இருக்குது, நம்ம ஆண்டவர்கிட்ட இது என்னன்னு கேட்கும்போது ஆண்டவர் நம்மளுக்கு உணர்த்துவார், நீ இது இது பண்ணதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு உணர்த்தும் போது நம்ம போய் சமாதானம் பண்ணும்போது நம்ம போய் சரண்டர் ஆகிடணும். எனக்கு என்ன சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்னு என்கிட்ட சொல்லுங்க. நம்ம போய் சொல்யூஷன் கொடுக்கக்கூடாது. நம்ம ஹஸ்பண்ட் கிட்டேயோ போய் சரி நான் தப்பு பண்ணிட்டேன், சரி இதெல்லாம் பண்ணிவிடுங்க, இது இது பண்ணுனா நம்ம அவ்வளோதான், நம்ம சமாதானம் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம போய் சொல்லக்கூடாது. நம்ம போய் கேட்கணும். கணவர்கிட்டயோ மனைவி கிட்டேயோ நம்மளுடைய தகப்பன் தாய்கிட்டேயோ அல்லது அத்தை மாமா கிட்டேயோ நம்ம போய் கேட்கணும், நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது தான் கிபியோனியர்கள் சொல்கிறாங்க. கிபியோனியர்கள் என்னன்னாலும் கேட்டிருக்கலாம், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கொன்று போடுங்கணும்னு கேட்டிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, சவுலோட பிள்ளைங்களை இந்த மாதிரி 7 பேரை கூப்பிடுங்க, அவங்கள வந்து நாங்கள் கொன்னா போதும், அவ்வளோதான் அவங்க கேட்குறாங்க. இந்த இடத்துல இன்னொரு உடன்படிக்கையும் வந்து தாவீது காப்பாற்றுறாரு. ஏன்னா தாவீதுக்கு தெரிஞ்சிருச்சு உடன்படிக்கையை வந்து தேவன் வந்து அதை கனம் பண்ணுகிறார்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல தாவீது இன்னொரு உடன்படிக்கையை வந்து காப்பாற்றுறாரு. எந்த உடன்படிக்கைனா, சவுலோட பசங்களை வந்து கொல்லணும்னு சொல்லிட்டு கிபியோனியர்கள் சொன்னதுக்கப்புறம் ஒரே ஒரு பையனை மட்டும் காப்பாற்றுறாரு. யாரை? மேவிபோசேத்தை. யாரு? யோனத்தானோட பையனை. ஏன்னா தாவீது யோனத்தான் கூட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருந்தாரு. என்னன்னா, நான் வந்து உன் காலத்துக்கு அப்புறம் உன் பிள்ளைய, அதாவது மேவிபோசேத்துக்கு வந்து முடவன், நடக்க முடியாது, உன் மகனை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த மேவிபோசேத்தை தப்ப விட்டுட்டு அவன் யாரை காப்பாற்றுறாங்க? மேவிபோசேத்தை காப்பாற்றிட்டு எதனால? அந்த பண்ண உடன்படிக்கையினால. ஹல்லேலூயா. தேவன் நம்மளுடைய உடன்படிக்கையை வந்து நம்ம யார் யார்கிட்ட உடன்படிக்கையோ அதை வந்து கனம் பண்ணுகிறார். அதனால தான் நம்மளுடைய வாயின் வார்த்தைகள் வந்து எப்பயுமே வந்து நம்ம பாசிட்டிவாக பேசணும். நான் நல்லா இருப்பேன், என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, நான் பெருகுவேன், தேவன் என்னை வர்த்திக்க பண்ணுவார், நான் உயருவேன், தேவன் என்னை உயர்த்துவார், தேவன் என்னை கனம் பண்ணுவார், ஜனங்களுக்கு எல்லார் ஜனங்களுக்கு முன்பாக என்னை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. தேவன் நம்முடைய வார்த்தையை கனம் படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே நேரத்தில் தான் அந்த 14வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் தூக்கில் போட்டுறாங்க சவுலோட பிள்ளைங்க பசங்களை. பண்ணதுக்கப்புறம் அதான் 14வது வசனத்தில் கடைசியில் பார்த்தோன்னா, அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். ஹல்லேலூயா. தேவன் ஜெபத்தை கேட்கிறவர், தேவன் பதிலை தருகிறவர். ஆனால் அந்த நேரத்தில் நான் சில நேரம் எனக்கே தோணும், நாங்கள் மீட்டிங்கில் எல்லாரும் கூட பேசும்போது எனக்கு சில நேரம் உறுத்தும், இதெல்லாம் சொன்னால் எனக்கு தெரியும், இதெல்லாம் சொன்னால் என் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஹர்ட் ஆகும்னு எனக்கு தெரியும். ஆனால் அவங்க அந்த விஷயத்த சொல்லி என்ன ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, எனக்கு அது உறுத்தும். அந்த நேரத்தில் வந்து ஆண்டவர் வந்து உணர்த்துவார், இல்லை இதை நீ பேசக்கூடாது, பேசுனா அது அவங்களுக்கு ஹர்ட் ஆகும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் நினப்பேன், இந்த உலகத்தில் வேறு பிரிஞ்சு வாழ்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மக்கிட்ட இருந்து இதை செய்யாத, இதை செய், இதை செய்யாத, இதை செய்யின்னு சொல்லிட்டு நம்மளை உணர்த்திட்டே இருப்பார். ஆனால் அந்த உணர்த்துதலின் பதிலுக்கு என்னன்னா, தேவன் வந்து நம்ம கூட இருக்கிறார், நம்ம வேண்டுதலை கேட்டருள்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நன்றி செலுத்து வாரத்தில் தேவனை நோக்கி நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த வாரம் முழுவதுமாக நம்ம தேவனை நோக்கி நன்றி செலுத்துவோம். எந்தெந்த ஓயாத பிரச்சனைகள் எது நம்ம இந்த வருஷ வருஷமாக இந்த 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 வாக்குத்தத்தம் பண்ணிட்டார், ஆனால் இந்த வருஷ வருஷமாக இது நடக்கலையே அப்படின்னு சொல்கிற அந்த எந்த வாக்குத்தத்தமாக இருந்தாலும் எந்த உடன்படிக்கையாக இருந்தாலும் நம்ம தேவனிடத்தில் கேட்போம். ஆண்டவரே, நான் அதை தாவீது கேட்குறாள், நான் என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம ஆண்டவர் கிட்ட கேட்போம். நான் என்ன தப்பு பண்ணியிருந்தேன், நான் என்ன உடன்படிக்கையை மீறி இருந்தேன், நான் என்ன பண்ணணும் தேவன்கிட்ட சொல்லும் போது தேவன் அழகாக நம்ம இடத்துல பேசுவார். இது இது பண்ணனா இது இது நான் உனக்கு செய்வேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜெபத்தை கேட்பார், நம்மளை பதில் தருகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக.
ஜெபம் பண்ணுவோம்.